வணக்கம். முனைவர் சே. புனிதா எலிசபெத், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தலைப்பு: இரட்சண்ய மனோகரம் பால்ய பிரார்த்தனை. ஆசிரியர் எச். ஏ. கிருஷ்ணபிள்ளை. ஆசிரியர் அறிமுகம். இரட்சண்ய மனோகரம் நூலின் ஆசிரியர் ஹென்றி ஆல்பிரட் கிருஷ்ணபிள்ளை ஆவார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இரட்டையாபுரம் என்னும் ஊரில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டில் பிறந்தார். இவரது தந்தையார் சங்கர நாராயண பிள்ளை, தாயார் தெய்வநாயகி அம்மாள். இவர்கள் வைணவ சமயத்தினர். இவரது தந்தையார் ஒரு புலவர். அவரே இவருக்கு ஆரம்பத்தில் தமிழ் கற்பித்தார். வடமொழியும் கற்றார். இவரது இளமை பெயர் கிருஷ்ணன். இவரது காலத்தில் கிறிஸ்துவ சமய பிரச்சாரம் தீவிரமாக இருந்தது. இவர் அதற்கு எதிர்ப்பான முயற்சிகளில் பங்கு கொண்டார். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் இவருக்கு திருமணம் நிகழ்ந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் சாயாபுரம் கிறிஸ்துவ கல்லூரி தமிழ் பண்டிதர் ஆனார். மிஷன் தலைவர் காட்டிய அன்பு இவரை கவர்ந்தது. ஆரம்பத்தில் கிறிஸ்துவ போதனைகளில் இவருக்கு இருந்த வெறுப்பு நாளடைவில் நீங்கியது. வேதாகமம் ஒன்றை பெற்று வாசித்து வந்தார். கிறிஸ்துவ அறிஞர் தொடர்பு வளர்ந்தது. வைணவ மதப்பற்று குறைந்தது. உயர் இந்துக்கள் கிறிஸ்துவர் ஆயினர். இவரது சகோதரரும் கிறிஸ்துவர் ஆயினர். இவர் எழுதிய நூல்கள்: செய்யுள் நூல்கள் போற்றி திரு அகவல், இரட்சண்ய யாத்திரிகம், இரட்சண்ய மனோகரம். உரைநடை நூல்கள் இலக்கண சூடாமணி, நான் கிறிஸ்துவை கண்ட வரலாறு, இரட்சண்ய சமய நிர்ணயம். தொகுப்பு நூல்கள் காவிய தர்ம சங்கிரகம். கிடைக்காத நூல்கள் இரட்சண்ய குரல், இரட்சண்ய பால போதனை. நூல் அறிமுகம். சிறுவர் விண்ணப்பம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுக்கு பின்னர் கிருஷ்ணபிள்ளை பாடிய நீண்ட பாடல் பால்ய பிரார்த்தனை. இப்பிரார்த்தனை பாடப்பெற்ற காலம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டு. அப்பொழுது கவிஞருடைய முதல் மகன் தியாகராச பிள்ளை என்பவருக்கு ஐந்து வயது. இளமையிலேயே அவருக்கு இறையருள் உண்டாக்க இந்நூலை இயற்றியிருக்கிறார். இது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டில் பாடப்பெற்று இருப்பினும் ஜூலை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதில் நற்போதக இதழில் இரட்சண்ய மனோகரம் என்னும் பெருந்தலைப்பின் கீழ் பால்ய பிரார்த்தனை என தொடங்கி வெளிவந்துள்ளது. பாடல்கள் ஈரடிகளாக பதிக்கப்பட்டுள்ளன. இந்நூல் சிறுவர் விண்ணப்பம் என்னும் பிரிவினை சார்ந்தது. ஐந்து வயது குழந்தைகளின் உள்ளத்திலும் பதியும் வண்ணம் எளிமையான கவிகளால் இயற்றப்பட்டுள்ளது. முன்னூற்றி நாற்பத்தி நாலு தலைப்புகளில் ஐநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களை கொண்டுள்ளது. சிறுவர்கள் நாள்தோறும் ஓதும் வகையில் எளிய சொற்களில் அமைந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து பூவுலகில் எழுந்தருளி மக்கள் செய்த பாவங்களை ஏற்று நல்நிலை அருளியமை எடுத்து கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் இறை அருளை எடுத்து கூறும் இந்நூலை ஒவ்வொருவரும் படித்து இன்புறல் வேண்டும்.
பாடல் பொருள் விளக்கம். நல்ல எண்ணம் வேண்டும். இயேசுவே, நீ ஒன்றே இந்த உலகில் உண்மையாக விளங்கிடும் தெய்வம். உன்னை நான் அடைக்கலமாக அடைந்து விட்டேன். இனி நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும். நீசனே, என் இதயத்தில் குற்றமில்லா விசுவாசமும் அன்பும் என்றும் நிலைத்திருக்க நீ அருள வேண்டும். நல்லொழுக்கம் வேண்டும். கெட்டவர்களுடன் சேர்ந்து நானும் கெட்டிடா வண்ணம் என்னை தடுத்து ஆட்கொள்ள வேண்டும் என்கிறார். துஷ்டரோடு உறவாடி நான் மட்டில்லாதது துன்மார்க்கனாய் கெட்டி வாடி வகை கிருபை செய். என் சிந்தையாலும் எப்பாவங்களையும் நினைத்துவிடக்கூடாது. நல்ல ஒழுக்கத்துடன் நான் செயல்பட வேண்டும். இந்நாள் பொழுவதும் பாவமும் சிந்தையாலும் செய்யாமலே. பொய்யும் வஞ்சகமும் என்னிடத்தில் வந்துவிடக்கூடாது. உண்மையும் அன்பும் என்னிடம் நீங்காமல் நிலைத்திருக்க வேண்டும். தெய்வமே, இயேசுவே, அதற்கு நீ அருள் புரிய வேண்டும். மனமும் வாக்கும் அசுத்தமாய் தினமும் பாவமே செய்து வந்திருக்கிறேன். இதனால் சினமும் பாவமும் நிறைய சேர்த்து வைத்திருக்கிறேன். இயேசுவே, அவற்றிலிருந்து என்னை மீட்டு மன்னித்து ஏற்றுக்கொள்வாயாக. ஒவ்வொருவரும் பிறப்பிற்கு நன்றி கூற வேண்டும். நான் கருவில் இருக்கும்போது பல நோய்கள் தாக்கி இருக்கும். ஆனால் அவற்றையெல்லாம் நீக்கி நல் உரு தந்து என்னை இப்பூமியில் இயேசு பெருமானே, அத்தகு திருப்பார்வையை இப்பொழுதும் என் மீது காட்டுவாயாக. என்னை ஒரு பொருளாக எண்ணினாய், அதற்கு ஒரு மானிட உருவமும் கொடுத்தாய். இயேசு பெருமானே, அதற்கு ஈடு இவ்வுலகில் எதுவுமே இல்லை. கருவிலே பாவ நோய் கலந்து உருவழித்தொழி யாத் என்னை தெருவில் விட்டது தேசிகா திருவழி கடை திறவாயாக என்று பாடுகிறார். தாயினும் அன்பானவன் நீ. எனக்கு தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடியதும் நீ மட்டுமே. இதுவே உண்மை. அவ்வாறு இருக்கும்போது இறைவனிடம் தன்னிடம் எதற்கு பிணக்கு கொள்ள வேண்டும் என்கிறார் ஆசிரியர். அன்னையும் என் தகப்பனும் உன்னை அன்றில்லை உண்மையே, பின்ன என்னை பிணக்கு காண். தந்தை தாய் உற்றார் உறவினர் அனைவரும் வீண் தொந்தரவு இன்றி வேறு இல்லை. இயேசுவே, நீ ஒன்றே என்றும் என் உற்ற துணை. நான் நாயினும் கடையானவன். அப்படிப்பட்ட என்னை என் தாயினும் நூறு பங்கு அன்பு கொண்டு காத்து அருள் செய்கிறாய். உனது அன்புக்கு நான் என்ன பதிலீடு செய்வேன்? என் இதயத்தையே உனக்காக தந்துவிட்டேன். நன்றி.